கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இக்காலை வேளையிலே கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்து அவருடைய வேதத்தை தியானிக்க பரிசுத்த ஆவியானவர் நமக்கு இந்த நேரத்தை கொடுத்த தயவுக்காய் அவரை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிப்போம். கடந்த இரவு பரியந்தம் கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து கொண்டார். இதோ இந்த நாளையும் கூட நம்முடைய வாழ்நாளிலே ஆயுசு நாட்களாக கூட்டி கொடுத்த தேவனை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிப்போம். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தை என்னவென்று தியானிப்போம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம், உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் பார்க்கிற பார்வையின் நிமித்தமாகத்தான் நாம் வாழ்கிறோம். அந்த பார்வை நலமாக காணப்பட வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். உன் சரீரம் வெளிச்சமா, உன் கண் வெளிச்சமாயிருந்தால் உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமாயிருக்கும். உன் கண் கெட்டதாயிருந்தால் உன் சரீரம் முழுவதும் கெட்டதாய் காணப்படும் என்று மத்தேயு புஸ்தகத்திலே கர்த்தர் பேசியுள்ளார். நம்முடைய கண் நம்முடைய சரீரத்துக்கு விளக்காய் காணப்படுகிறது. கண் மாத்திரம் இல்லை என்றால் நம்ம வாழ்க்கை இருளாகி போய்விடும். நம்முடைய வாழ்க்கையே மிகவும் பரிதபிக்கக்கூடிய வாழ்க்கையாக மாறிவிடும். அதை நாம் பரிசுத்தப்படுத்திக் கொள்ள பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்தருள வேண்டும் என்று அவரிடத்திலே நாம் விண்ணப்ப விண்ணப்பம் செய்வோம். நாம் பார்க்கிற பார்வையின் நிமித்தமாகத்தான் நாம் செய்யும் செயல்பாடுகள் பரிசுத்தமாக இருக்கவே கர்த்தர் விரும்புகிறார். அவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற கர்த்தர் வேதத்தில் உள்ள பொக்கிஷமான வார்த்தைகளை, அதிசயங்களை நாம் பார்க்கும்படிக்கு நம் கண்களை கர்த்தர் திறந்தருளும்படியாக அவரிடத்திலே நாம் நிலைத்திருப்போம். தேவ ஆவியானவரே, ஜீவனுள்ள பரம தந்தையே, உம்முடைய வேதத்தை நான் காணும் பொழுது அவைகளுள்ள அதிசயங்களை எனக்கு வெளிப்படுத்தும். நீர் எத்தனையோ அதிசயமான காரியங்களை வேத புத்தகத்தில் எழுதியிருக்கிறீர். அந்த அதிசயங்களைக் கண்டு என் இருதயம் மகிழ்ந்து உமக்கு நன்றியுள்ள ஆத்துமாவாக உம்முடைய நாமத்துக்கு பக்தி வைராக்கியம் கொண்ட மகளாக மகனாக நாங்கள் வாழ்ந்து வர எங்களுக்கு உதவி செய்தருளும் ஆண்டவரே. என் சரீரத்துக்கு என் கண் வெளிச்சமாய் காணப்பட வேண்டும். வெளிச்சம் என்றால் என்ன? உலகத்தை பார்ப்பது நம் பார்வை, நம்முடைய பார்வை இல்லை என்று நினைக்கிறதா? இல்லை. கர்த்தருடைய வேதத்தில் நாம் பிரியமாயிருந்து அவருடைய அதிசயங்களை நாம் பார்த்து கண்டு களிக்க நம்முடைய கண்களை கர்த்தர் திறந்தருளும்படியாய் அவரிடத்திலே விண்ணப்பம் செய்வோம். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.